தமிழ் திரைப்பட உலகின் பிரபல பின்னணி பாடகி சைந்தவி பல பாடல்கள் தான் பாடியிருந்தாலும் அசுரன் படத்தில் இடம்பெற்ற எள்ளு வய பூக்களையே என்ற பாடல் பாடிய பிறகு தனிப்பட்ட கஷ்டங்கள் குறித்து பேட்டி ஒன்றில் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். இது இணையத்தில் பலருடைய கருத்துக்களை பெற்று வருகிறது. சைந்தவி பன்னிரண்டு வயதிலிருந்தே பாடல் பாடத் தொடங்கியிருந்தாலும் அந்நியன் படத்தில் இடம்பெற்ற அண்டங்காக்கா கொண்டக்காரி என்ற பாடல் மூலமாக தான் சினிமாவில் பாடகியாக அறிமுகமானார். அதற்கு பிறகு எண்ணற்ற மெலடி மற்றும் காதல் பாடல்களை பாடியிருக்கும் சைந்தவி சில சீரியல்களுக்கு டைட்டில் பாடல் பாடியிருக்கிறார். அதிலும் அத்திப்பூக்கள், வள்ளி, தமிழ்ச்செல்வி, தாலாட்டு, கானா, மீனா, சிங்கப்பெண்ணை போன்ற சீரியலில் டைட்டில் பாடலை சைந்தவிதான் பாடியிருக்கிறார். அதோடு பள்ளி பருவத்தில் இருந்தே காதலித்து வந்த நடிகர் மற்றும் இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷை திருமணம் செய்து கொண்ட சைந்தவி சமீபத்தில் தான் ஜி வி பிரகாஷை விவாகரத்து செய்வதாக அறிவித்திருந்தார். அதே நேரத்தில் ஜி வி பிரகாஷ் மற்றும் சைந்தவி இருவரும் மனம் ஒத்து தங்களுடைய பிரிவை அறிவித்திருந்தனர். அதே நேரத்தில் ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் சரிகமபா நிகழ்ச்சியிலும் நடுவராக கலந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் தான் பல பாடல்கள் பாடியிருந்தாலும் அதில் மறக்க முடியாத பாடல்கள் பற்றி சைந்தவி ஒரு பேட்டியில் பேசியிருக்கிறார். அதில் நான் எத்தனையோ பாடல்கள் பாடியிருந்தாலும் அசுரன் திரைப்படத்தில் இடம்பெற்ற எள்ளு வய பூக்களையே பாடலை மறக்க முடியாது. அந்த பாடல் வந்த பிறகு அதிகமான பாடல்கள் எனக்கு அதுபோலவே வந்தது. எல்லோரும் அந்த பாடலை போலவே பாட சொல்வார்கள். அந்த பாடல் கத்தி தொண்டை கிழிய பாட வேண்டும். அதுவும் அடிவயிற்றிலிருந்தே மொத்த எக்ஸ்பிரஷனையும் காட்டி அழுதபடிதான் பாட வேண்டும். சொல்லப்போனால் ஒப்பாரி மாதிரிதான் இருக்கும். அந்த பாடல் பாடும்போது இன்னும் கத்தி பாடுங்க, இன்னும் கத்தி பாடுங்கன்னு சிலர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கத்தி பாடுவதால் தொண்டை எல்லாம் ரொம்ப வலிக்கும். சில நேரங்களில் ரத்தமே வந்துவிடும். அந்த அளவிற்கு அந்த பாடல்களில் கஷ்டம் இருக்கும் என்று சைந்தவி பேசியிருக்கிறார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.